செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நெதர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி எண்பத்து மூன்று ஓட்டங்களால் வெற்றி. அடுத்த ஐந்து வருடங்களில் முன்னெடுக்கப்படும் பொருளாதார கொள்கைகளே இலங்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. அரசாங்கம் கூறுகின்ற பொருளாதார அனுகூலங்களை மக்கள் பெறவில்லை. கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகியமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கருத்து. கலட்டுவாவ நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறினால் கொழும்பின் சில பகுதிகளில் நீர்வெட்டு அமுல். இந்தியாவில் இடம்பெற்ற ரயில் விபத்தில் ஐவர் உயிரிழப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நெதர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி எண்பத்தி மூன்று ஓட்டங்களினால் வெற்றியீட்டியது.
කියන්න ඕන, මොකද කණ්ඩායමක් විදිහට අපි දන්නවා අපේ කණ්ඩායම කොච්චර හොඳ කණ්ඩායමක්ද කියලා.
அணி என்ற வகையில் நாம் மிகவும் வருந்துகின்றோம் என்பதை முதலில் கூற வேண்டும். நாம் சிறந்த அணியாக இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக எம்மால் முதலிரு போட்டிகளிலும் வெற்றி பெற முடியவில்லை.
අවාසනාවට අපි අපේ ඒ ගේම් එක අපි මුල් තරඟ දෙකට ගෙනාවේ නෑ. ඉතින් මං හිතන්නේ මේ තරඟේ ජයග්‍රහණය කරනවා මං හිතන්නේ පරක්කු වැඩි.
நாம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் அது மிகவும் தாமதமான வெற்றி என்றே கருதுகின்றேன்.
ඉතින් ඇත්තටම නායකයා සහ ක්‍රීඩකයෙක් විදිහට ඇත්තටම ගොඩක් කනගාටුයි වර්ල්ඩ් කප් එකක ඇවිල්ලා මේ වගේ පළවෙනි රවුන්ඩ් එකෙන් එළියට යනකොට.
அணித்தலைவர் மற்றும் அணியின் வீரர் என்ற வகையில் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் முதல் சுற்றிலேயே வெளியேறியமை தொடர்பில் மிகவும் கவலையாக உள்ளது.
පන්දු යැවීමේ බලයනේ ගත්තොත් මං හිතන්නේ ඇත්තටම අපි ගොඩක් උඩින් ඉන්නවා මේ තරඟාවලියේ.
பந்து வீச்சில் நாம் மிகவும் சிறந்த இடத்தில் இருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக எமக்கு ஏற்றாற்போல துடுப்பாட்டம் அமையவில்லை.
අවාසනාවට කියලා මම දන්නවා අපේ බැටිං අපිට ඕන විදිහට වුණේ නෑ.
அதனாலேயே தொடரிலிருந்து இவ்வளவு சீக்கிரம் வெளியேறிவிட்டோம் என நான் நினைக்கின்றேன்.
ඉතින් මං හිතන්නේ ඒකයි මේ තරඟාවලිය අපි මේ විදිහට ඉක්මනට එළියට යන්නේ.
அணி என்ற ரீதியிலும் அணித்தலைவர் என்ற ரீதியிலும் முழு பொறுப்பையும் நான் உள்ளிட்ட அணியினர் ஏற்றுக்கொள்கின்றோம்.
හිතන්නේ කණ්ඩායමක් විදිහට කණ්ඩායම නායකයා විදිහට සම්පූර්ණ වගකීම මම ඇතුළු කණ්ඩායම බාර.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் சூப்பர் எயிட் சுற்றிற்கு பங்களாதேஷ் அணி தகுதி பெற்றுள்ளது. நேபாள அணிக்கு எதிரான போட்டியில் பங்களாதேஷ் அணி இருபத்தி ஏழு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.
இந்த போட்டி மேற்கிந்திய தீவுகளில் உள்ள அனோஸ் வாலி மைதானத்தில் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நேபாள அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியின் எந்த ஒரு துடுப்பாட்ட வீரரும் இருபது ஓட்டங்களை கூட பெற முடியாமல் ஆட்டமிழந்தனர். அதிகபட்சமாக ஷாக்கிப் அல் ஹசன் பதினேழு ஓட்டங்களை பெற்றார். பங்களாதேஷ் அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றது. நூற்று ஏழு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்து ஆடிய நேபாள அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர் நிறைவில் எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பங்களாதேஷ் அணி சார்பில் டான்சிம் ஹசன் ஷகிப் நான்கு விக்கெட்டுகளையும் முஸ்தபிசுர் ரஹ்மான் மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர்.
ஒற்றுமைக்கும் சகோதரத்துவத்திற்கும் முன்னுரிமை அளிக்கும் நபிகள் நாயகத்தின் வழிமுறையினை பின்பற்றும் உலகவாழ் முஸ்லிம்கள் மக்களினுடைய ஈது அல்லா எனப்படும் புனித ஹஜ் பெருநாள் இன்று கொண்டாடப்படுகின்றது. இன்று ஹஜ் பெருநாளை கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். ஹஜ் பெருநாள் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்த.
இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமிய நாட்காட்டியின் பிரகாரம் துல்ஹஜ் மாதம் பிறை பத்தில் ஈதுல் அல்ஹா எனப்படுகின்ற ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. வசதி படைத்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தின் ஐந்து முக்கிய கடமைகளில் இறுதி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக புனித மக்கமா நகர் சென்று மார்க்க கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைக்கு சுமார் நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களின் மனைவி மூலம் நீண்ட காலத்துக்கு பின்னர் கிடைத்த ஆண் மகனான இஸ்மாயில் நபியை இறை கட்டளையின் பிரகாரம் பலியிட துணிந்த வரலாறு இதன்போது நினைவு கூறப்படுகின்றது.
இப்ராஹிம் நபி அவர்கள் தமது அன்புக்குரிய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிட துணிந்த பொழுது இறைவன் வானவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அதனை தடுத்து ஒரு ஆட்டை இறக்கி வைத்து அதனை பலியிடுமாறு கட்டளையிட்டார். இவ்வாறு இப்ராஹிம் நபியின் குடும்பத்தின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமியர்கள் புனித ஹஜ் பெருநாளை கொண்டாடுகின்றனர்.
ஆன்மீக மற்றும் உலக வெற்றியை அடைய மனிதன் சுயநலத்தை விட்டொழித்து தியாகம் மற்றும் நல்லிணக்கத்துடன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். புனித ஹஜ்ஜி பெருநாளையொட்டி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அவர் இதனை கூறியுள்ளார். உலகம் முழுவதிலும் இருந்து முஸ்லிம்கள் அனைவரும் ஒரே நோக்கத்துடன் ஒரே புனித தலத்தில் கூடி மனித குலத்தின் எதிர்பார்ப்பான சமூகத்தின் ஒருமைப்பாட்டிற்காக இத்தினத்தில் பிரார்த்தனை செய்வதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உலக மக்கள் அனைவருக்கும் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ உணர்வுகளை விதைக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான சிறந்த செய்தியை தரும் என்பது தனது எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். மனித குலத்தின் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காக அனைவரும் ஒரே இலக்கில் ஒன்றுபடும் ஹஜ் பெருநாளை இலங்கை மற்றும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்கள் சமய வழிபாடுகளை நிறைவேற்றி தியாக திருநாளான ஹஜ் பெருநாளை கொண்டாடுவதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் ஹஜ் யாத்திரையில் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கம் பற்றிய செய்தியை உலகிற்கு எடுத்துரைப்பதாகவும் சமத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ்வதே ஹஜ்ஜின் முக்கிய நோக்கமாகும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அதன் ஆன்மீக விழுமியங்களால் இலங்கை சமூகத்தை மென்மேலும் வளம் பெற செய்து அனைத்து வகையான பேதங்களையும் மறந்து நட்புறவுடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ இந்த ஹஜ் பெருநாளில் உறுதி பூணுவோம் எனவும் பிரதமரின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய நாள் சமூக நல்லிணக்கத்தின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைக்கும் ஒரு முக்கியமான மற்றும் தனித்துவமான நாள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மதத்தின் மூலம் மனித சமுதாயம் மனித நேயத்தால் முழுமையடைந்து சிறந்த சமுதாயத்தை உருவாக்கும் என்பதில் நம்பிக்கை உள்ளதாகவும் ஒவ்வொரு மதத்தின் கலாசார கொண்டாட்டங்களின் போதும் அது நிறைவேற்றப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். வங்குரோத் அடைந்துள்ள நாட்டிற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் எனவும் இனம் மதம் என எவ்வித பேதமுமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் பணிகளில் ஈடுபட்டு நாட்டை உலகின் முதலாம் இடத்திற்கு கொண்டு செல்லும் பயணத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
إن الله أكبر الله سيبر لا ونستعينه والصديق. الرحمن فيها سرر ويعذبه الله. الله أكبر.
أكبر الله لا إله إلا الله أكبر. آمين. الله الله أكبر.
الله أكبر الله أكبر الله لمن حمده.
அடுத்த ஐந்து வருடங்களில் முன்னெடுக்கப்படும் பொருளாதார கொள்கைகளே இலங்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார்.
மன்னார் மாவட்டத்தில் இளையோர் வர்த்தக சமூகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுபிட்சமான எதிர்காலத்திற்கான பயணம் எனும் துணைப்பொருளில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
තත්ත්වයකට ඇවිල්ලා තියෙන නිසා
இப்போது பொருளாதாரம் வழமை நிலைமைக்கு திரும்பியுள்ளமையால் நாம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியுள்ளது. நாம் கடந்த நான்கு வருடங்களுக்கும் எதிர்காலத்திற்கான தொழில் வாய்ப்பினை உருவாக்க வேண்டும். அபிவிருத்தி அடைந்த நாடுகளைப் போன்று இலங்கையையும் அதே வழியில் கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கிறேன். நாம் தனியார் முதலீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பகுதிகளுக்கும் பொருளாதார வலயங்களை உருவாக்க வேண்டும். ஹோட்டல்களை உருவாக்க வேண்டும். பாரிய வேலை திட்டங்கள் உள்ளன. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் புதிய பாதையில் சென்று தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமா, இல்லாவிட்டால் பழைய முறையில் சென்று வீழ்ச்சி அடைவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அதில் உங்கள் எதிர்காலமே தீர்மானிக்கப்படுகின்றது. தொழில்களை உருவாக்கினால் அது உங்களுக்கு நல்லது. பழைய முறைமையில் சென்றால் எதுவும் நடக்காது. தொழில் இல்லை. நாம் அனைவரும் வீழ்ச்சி அடைவோம்.
පරණ ක්‍රමයට ගියොත් මුකුත් සිදු වෙන්නේ නැහැ. රැකී
எங்களுடைய இளைஞர் யுவதிகள் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே படித்து வேலை இல்லாமல் படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் கடத்தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் செல்லுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை. இரண்டாவது, மன்னாரை பொறுத்தமட்டிலே இது ஒரு கடத்தல் மாவட்டமாக வெளியிலே பார்க்கப்படுகின்ற படியால் எங்களுடைய இளைஞர் யுவதிகள் மீது ஒரு ரகசிய கண்காணிப்பு இருந்து கொண்டிருக்கு இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை இங்கு நான் குறிப்பிட்டாக வேண்டும். நான் எங்களுடைய இளையோரை ஜனாதிபதி அவர்கள் சந்திப்பதற்கான நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய இளைஞர்கள் படுகின்ற கஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த கூட்டத்தினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் கூலி வேலைக்கும் கடல் தொழிலுக்கும் தொழிலுக்கும் விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் தங்களுடைய உழைப்பை அர்ப்பணிக்கின்ற ஒரு நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களே, அவருடைய எதிர்காலத்தை நிச்சயமாக நிர்ணயிக்கின்ற பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது.
எமது இளைஞர் யுவதிகள், குறிப்பாக சொல்வதென்றால் படித்தவர்கள், அந்த எமது பாரம்பரியமான தொழில்களிலிருந்து விவசாயம், அதே மாதிரி மீன்பிடி தொழில்களில் அவர்கள் செய்ய போக இயலாத அளவுக்கு இருக்கின்றது என்றால் நவீன தொழில்நுட்ப முறைகளை உட்படுத்தி அவர்களுக்கு அதற்குரிய ஏற்பாடுகளையும் பயிற்சிகளையும் வழங்கினால் அதுக்கும் அந்த இளைஞர்கள் வந்து இன்று அரச தொழில் தொழில்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நீங்கள் அந்த அந்த துறைக்கு வந்து அதில் அரச அதிகாரிகளை கிடைக்கின்ற அவர் மக்களுக்கு அவர்கள் சேவையாற்றுகின்ற அவர்கள் கிடைக்கின்ற அந்த கொடுப்பனவுடைய பாரிய நிதிகளை பெறக்கூடிய விதத்தில் எதிர்காலத்தில் எமது ஜனாதிபதி அவர்கள் அவர்களுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். யூத் கிளப்பில் உருவாக்கி அதை நவீன முறையில் இன்று கிளப்புகள் இருக்கின்றது, அதை நாங்கள் நவீன முறையில் இவர்களுக்குரிய தொழில்நுட்ப வசதிகளிலிருந்து இவருக்குரிய பயிற்சிகளையும் கொடுத்து இந்த நாட்டுக்கு நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும்.
அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அறிமுகப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ள கணக்கிடப்பட்ட வாடகை வருமான வரி அரசு வருமானத்தை அதிகரிப்பதற்கான அடிப்படை வரி யோசனை ஒன்றாகும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த வரி தொடர்பில் தெளிவுபடுத்திய நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் மொத்த தேசிய உற்பத்தியின் எட்டு தசம் மூன்று வீதமாக வீழ்ச்சியடைந்திருந்த அரசு வருமானம் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள கடன் வேலை திட்டத்துக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் பதினைந்து வீதம் வரை அதிகரிக்கப்பட வேண்டும் என நிதியமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்காக அடுத்த ஆண்டில் இருந்த அறிமுகப்படுத்தப்பட உள்ள இந்த புதிய சொத்து வரியினூடாக அந்த ஆண்டின் மொத்த தேசிய உற்பத்தியின் பூஜ்ஜியம் தசம் இரண்டு வீத வருமானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பூஜ்ஜியம் தசம் நான்கு வீத வருமானத்தையும் சுட்டிக்காட்ட எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை தொடர்பில் பேசுகின்ற அரசாங்கம் பொருளாதார அனுகூலத்தை மக்களுக்கு வழங்குவதற்கான வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவிக்கின்றார்.
I M F එකේ ලැබිච්ච ණය සහනවල
சர்வதேச நாணய நிதியத்தினால் கிடைக்கப்பெற்ற கடன் நிவாரணத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்சவிற்கு பாதுகாப்பு கிடைத்ததை தவிர பொதுமக்கள் எந்த நன்மைகளையும் பெறவில்லை. அவர்கள் இன்றும் மூன்று வேளையும் உணவு உண்பதற்கு இல்லாமல் இருக்கின்றனர். சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக நிதி கிடைக்கப்பெற்றால் அந்த நிவாரணம் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அரசு ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? விவசாயிகள் தொழிற்சங்கத்தினருக்கும் வர்த்தகர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அல்லவா? வர்த்தகர்கள் வங்குரோத்தடைந்த நிலையில் இன்று வியாபாரங்களை மூடியுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தால் கிடைக்கப்பெற்ற கடன் நிவாரணத்திலிருந்து மக்களுக்கு அல்லது எதிர்கால நாட்டிற்கு வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்கப்பட்டதாக நான் நினைக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க வரியை அதிகரித்தார், பொருட்களின் விலைகளை அதிகரித்தார் என்ற விடயங்களை பார்த்தால் இன்று எமக்கு அச்சமாக உள்ளது. இன்னும் எத்தனை கோடிகளை சேகரிக்கப் போகின்றார் என்ற சந்தேகம் எழுகின்றது. இவை நாட்டிற்கும் மக்களுக்கும் கிடையாது என்று குறிப்பிட முடியும்.
මේ ඇයි මේ රටට කරලාද ජනතාවට කරලාද නෑ.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் இருபத்தி ஆறாம் நாள் இன்றாகும். நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்திட்டம் திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் மற்றும் திருகோணமலை வடக்கு வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. முத்துப்பொத்தானை விக்னேஸ்வரா வித்தியாலயம், கருமலை உத்து முஸ்லிம் வித்தியாலயம், திருக்கோணேஸ்வரா வித்தியாலயம், ஸ்ரீ கஜமுக வித்தியாலயம், செண்பகவல்லி வித்தியாலயம், முத்துச்சேனை அரசு தமிழ் கலவன் பாடசாலையிலும் திருகோணமலை வடக்கு வலய கல்வி அலுவலகத்திலும் பாடசாலை மாணவர்களுக்கான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல்ஓஎல்சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் கடுகதி ரயிலுடன் சரக்கு ரயில் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஐவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற பகுதியில் மீட்புப் பணிகளை முன்னெடுக்க மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உத்தரவிட்டுள்ளதாக இந்து செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற பகுதியில் போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகளை முன்னெடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் விபத்தினால் ஐந்து ரயில் பெட்டிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.